வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கல? பின்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற குந்தாணி?
மீன் பிடி, மீன்.
என்ன இது, என்ன பொறிச்சுக்கிட்டு கிடக்குது?
ஆமாப்பா, மீன் வேணாம்.
மீனா?
ம் ம் உங்களுக்கு ஒன்று பொரிச்சு வச்சிருக்கேன்.
மீன் மக்களே, மீன் பொறிச்சு கொண்டு இருக்கிறாள். வாங்க எல்லா பேரும் மீன் சாப்பிடலாம். என்னடி இது?
நான் நானே காலையில சாப்பிடாம மீனுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
மீனுக்காண்டி காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். பாருங்க மக்களே, ஒன்று ஆட்டை கொள்றான், அது இல்லைன்னா கோழியை கொள்றான். சரி, அதுவும் இல்லைன்னா உரம்பரை வீட்டுக்கு போய் உயிரை எடுக்கிறா. சரி, அதுதான் முடியல அப்படின்னா இந்த மாட்டை போய் குளம் கொட்டை தண்ணிக்குள்ளே போய் அந்த உயிர் அந்த மீனே எடுத்துகிட்டு வந்து போட்டு வடச்சட்டியில் போட்டு வறுத்துக்கிட்டு இருக்கிறா.
சரி, நீ சாப்பிடாத.
ம், என்ன பண்ணுறது இல்லை. ஞாயிற்றுக்கிழமை பொழுது விடிய விட மாட்டேங்கிறா மக்களே.
அதுவும் கிடைக்கலன்னா உன்னை தூக்கி போட்டு அவிப்பேன்.
பாருங்க, பார்த்துக்கிட்டிங்களா என்ன சொன்னான்னு? என்ன இருக்கு சொல்லு.
எதுவுமே கிடைக்கல. நீ என்னோட ப்ராப்பர்ட்டி நீ எழுதி எல்லாம் ஊர் ஏறிய எழுதி கொடுத்துருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டு
எதுவுமே கிடக்கலன்னா நான் குட்டிக்குள்ள போடுவேன்.
ஆ, எதை எதை பிச்சு போட்டு அவிப்ப?
அவிப்பேன். ஒன்று வந்து எதையோ ரெண்டு கிடைக்கிறதே கண்ணுக்கு தெரியுதா?
பாருங்க, என்ன கிடைக்கிறதோ எண்ணெயை பிச்சு போட்டு அந்த கும்ப எண்ணெய் கொப்பரைக்கில் போட்டு வேக வைப்பாளாம். எதுவுமே கிடைக்கல என்றால் எண்ணெயை தூக்கி போட்டு எண்ணெய்க்கில் அவிப்பான்னு சொல்கிறான் மக்களை. சொல்லுங்க ஏதாச்சும் ஓங்கி குத்துறா வச்சுங்க.
மண்டை உடச்சு
ஞாயிற்றுக்கிழமை விடிய விட மாட்டேங்கிற. ஞாயிற்றுக்கிழமைக்கு பொழுதுனிக்கு ஏதாச்சும் கொல்லணும், எண்ணெயில் போட்டு அவிக்கணும், திங்கணும்னே இருக்கிறா. வேற எதுக்கு ஆகலை. பாருங்க, ரெண்டு நாலு சாணி கிடக்குது.
உடல் வேண்டாம் சார். ரெண்டு ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லாமல் இருக்கேன்.
ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லாமாக்கா? ஏன், என்ன காரணம்? ஐயோ,
கறி சாப்பிட்டுதான் உடம்ப கொஞ்சம் தேத்தணும் மாட்டேங்குது.
ஓஹோ,
காய்ச்சலாக வந்து நானே படுத்து கருத்து போயிட்டேன். காய்ச்சல்ல படுத்திருந்து
என்னடி மொக்க ரீசன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற?
காய்ச்சல் வந்தால் கருத்துருவாங்கய்யா. ஏன்னா குளிக்க மாட்டோம்ல,
அப்படியா? இது வேறயா? இதை எப்படி சொல்லி மக்கள்கிட்ட புரிய வைக்கிறது?
அதெல்லாம் உனக்கு தெரியும்.
சரிங்க மக்களை வாங்க. சரி, ஏதோ நம்மளையே எண்ணெய் கொப்பரையில் போட்டு அவிக்கிறோன்னு முடிவு இருக்கும்போது நாம் மீன் அவிச்சு திங்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, விடுங்க. நல்ல வேலை. இப்போ எல்லாம் மீன் நிறைய இருக்குதுல்ல, அப்படின்னு நான் தப்பிச்சு எனக்கு சாயந்தரத்தே இருக்கா மக்களை.
ஆ இருக்கு இருக்கு, சாயந்தரம் வரைக்கும் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டுக்கு என்னன்னு பார்ப்போம்.
பா, நைட்டு கூட்டிட்டு போறீங்க.
நைட்டுக்கு வீட்டுக்குள்ளே தூங்கும்,
பா, நைட்டு நீங்க வீட்டுக்குள்ள தூங்கவே நாங்களாம் போவோம்.
எண்ணெய் அவிக்கிறதுக்கெல்லாம் இது பத்தாதுடி, இந்த குண்டா பத்தாது.
அதெல்லாம் இருக்குது.
அதுக்கு கைவசமா என்ன அது?
ம் இந்த பக்கத்து ஊரில் தான்
அப்புறமா நீங்க நைட்டு நான் வருவேன்.
ஆ ஆ
தாராபுரத்தில் இந்த இது காய்ச்சுவாங்க தெரியுமா, நான் கருமங்காட்டுக்கு
ஆமாம், பாவு காய்ச்சுவாங்க.
அந்த கொப்பரை இருக்குது.
அது புக் பண்ணிட்டியா?
ஒரு வண்டி விற்று கூட எண்ணெய் வாங்கிக்கிறேன். கை தனியாக கால் தனியாக பிச்சு பிச்சு நல்லா மறு மறுன்னு ஆவிய மாமா.
பாருங்க மக்களே, நாளைக்கு ஏதாச்சும் நான் வீடியோவுக்கு வரலைனால் என்னை எண்ணெய் கொப்பரையில் போட்டு அவித்து விட்டார்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். பாய் பாய் சொல்லுடி.
பாய்.
ஆ எல்லா வீட்லையும் இதே நிலவரமானு கே கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்துருங்க ஆம்பளை பசங்களா, ஆம்பளை கூட்டங்களா, கொஞ்சம் பார்த்து இருங்க
ஏ பாப்பா, காலை தூக்குனா என்ன புறா உங்க அம்மா மூஞ்சில தான் விழுகும் பாத்துக்க.
சரிங்களா? எல்லா பேரும் ஆம்பளைங்கெல்லாம் பார்த்து இருந்துங்க.
ஏற்கனவே மூஞ்சி தீஞ்ச மாதிரி தான் இருக்கு.
பொம்பளைங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க எண்ணெய் கொப்பரில் போட்டு அவிக்கணும்னு. அதனால சனிக்கிழமை சாயந்தரமே சிக்கனாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துருங்க. அப்போத்தான் நம்ம உயிருக்கு கேரண்டி. ஓகே.
வாங்க, என்னது பிஸ்ஸு சாப்பிடலாம்.
பிஸ்ஸா
Fish fish.
பிஸ்ஸு சில்லி.
நல்லா தான் வறுத்து வச்சிருக்கா.
அந்த முள் எடுத்து போய் குத்து மாமா, அவங்கள பார்க்குறா பாரு.
சரி, இது என்னமோ ஆ இது ஒன்றும் மீன் திங்கிற வீடியோ இல்லை, இது ஏதோ வேற முயற்சி.
ஏன் பார்த்துட்டு பார்த்துட்டு லைக் போடாமே ஓடுறிய? அந்த முள் எடு குத்து.
ஆ
உன்னை யாரு அப்ப வண்டியில கூப்பிடுது?
நீ லைக் போடலைன்னா மீன் முள்ளை வச்சு குத்துவாளாங்க.
லைக் போடாமே போறிய.
இந்த சொல்ல சொன்னா சொல்லிட்டேன்.
அட பாவி.
இந்த
பாய்.